வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி வந்து பீட்ரூட் வதக்கல் பார்க்கலாங்க. இப்போ வந்து குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். பக்கத்து அடுப்பில் பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சுருக்கிற ரசத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சாதத்துக்கு இந்த ஒரு பீட்ரூட் வதக்கல் மட்டுமே போதும். நான் வந்து ரசம் வச்சேங்க. இந்த மாதிரி கூட எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு சிம்பிளாக லஞ்சு முடிஞ்சு போயிருங்க. ஒரு நாளைக்கு போர் அடிச்சது எந்நேரம் சமைக்கிறதுன்னு நினச்சா இந்த மாதிரி சிம்பிளாக சமையல் முடிச்சிருங்க. பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கலாங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேங்க, ரெண்டு மிளகாயாக சேர்த்திக்கலாம். வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பீட்ரூட் போட்டுக்கலாம். துருவி வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பொரியலாக செய்யறதுனா தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வர மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். அதனால் இதுக்கு வதக்கல்னு பேர் வச்சுருக்கேங்க. இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா வேக வச்சிட்டோம். இப்போ புளி வந்து வேக வச்சு எடுத்துட்டோம். லைட்டாக வேக வச்சுக்கணுங்க, அப்போ தான் வந்து புளி வேஸ்ட் ஆகாமல் கரைக்க முடியும். இப்போ பீட்ரூட் எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதை வற்ற வச்சுட்டு தேங்காய் துருவல் போட்டுக்க. தேங்காய் துருவலும் பார்த்திங்கன்னா நிறைய சேர்த்திக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துனாலும் நல்லாயிருக்கும், நிறைய சேர்த்தும் போது இன்னும் கூடுதல் டேஸ்ட் கிடைக்குங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க இந்த பீட்ரூட் வதக்கல். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சமையல் செய்யறதுக்கு எப்படா செய்யறதுன்னு நினப்போம்லங்க, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஈஸியான சமையல் செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி தண்ணி, புளி தண்ணி, பருப்பு தண்ணி எல்லாம் சேர்த்திருக்கிறேன். ரசப்பொடி போட்டுக்கலாம். ரசப்பொடி நானே அரைச்சது தாங்க, வீடியோ ஏற்கனவே இருக்குது பாருங்கள். இப்போ பூண்டு சேர்த்திக்கலாம், உப்பு சேர்த்திக்கலாங்க. இது அதே மாதிரி சிம்பிளுங்க. இந்த ரசம் வைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம், பச்சை மிளகா ஒன்றே ஒரு அரை, ஏன்னா அது வந்து ஃப்ளேவர் கொடுக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ கரைச்சி வச்சதை எடுத்து ஊற்றிக்கலாங்க. ரொம்ப சிம்பிள். இது வந்து சைடில் கொதிக்கணும், சென்டரில் நுரைச்சிருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நிறுத்திக்கலாம்.
என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது. சமையல் கஷ்டமாக நினைக்கிறவங்களுக்கு சமையல் இஷ்டமாக மாற்றுங்க. அந்த மாதிரி ரெசிபிஸ் தான் கொடுத்துருக்குறேன். மெயினாக டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது என்னென்னு உங்களுக்கு புரியும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. ரசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு ரசம், இப்படி பீட்ரூட் வதக்கல் பருப்பு ரசம். இது ஒரு நாள் எங்கள் வீட்டில் லஞ்சாக இருந்தது, அதுதான் இன்றைக்கி வீடியோவாக கொடுத்துருக்குறேங்க. பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.